Hello friends, welcome to Srinivas kitchen. நம்ம இப்போ என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னா பிரியாணி செய்ய போகிறோம். அதாவது வந்து ரெண்டு பாக்கெட் காளான், ரெண்டு டம்ளர் ரைஸ், நார்மல் ரைஸ் போட்டு நம்ம சாப்பாடு செய்கிற ரைஸ் போட்டு பிரியாணி செய்ய போகிறோம். பாருங்கள், உதிரி உதிரியான ஒரு பிரியாணி செய்ய போகிறோம். இப்போ ரெண்டு டம்ளர் ரைஸ், அதாவது வந்து இப்போ இந்த ரெண்டு டம்ளர் ரைஸ் வந்துங்க நானூறு கிராம் மஷ்ரூம் கேளான் ரெண்டு பாக்கெட், கிராம்பு ரெண்டு, பட்டை ரெண்டு, ஸ்டார் பூ ஒன்று, இரண்டு பிரிஞ்சி இலை, ஆறு டேபிள் ஸ்பூன் நெய். இப்போ ஊற்றியாச்சுங்களா? தக்காளி வெங்காயம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. பாருங்கள், பட்டை, கிராம்பு, ஸ்டார் பூ, ரெண்டு ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாமே நம்ம எடுத்து வச்சுருந்தது எல்லாம் போட்டாச்சுங்க.
மூன்று கிராம்பு.
இது பொரிந்ததும் பாருங்கள், ஆனியன் ரெண்டு ஆனியன் எடுத்து வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டாச்சு. ஒரு தக்காளி அதையும் கட் பண்ணி பாருங்கள் போட்டாச்சு. தக்காளி நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. இப்போ காளான் ரெண்டு பாக்கெட் இதை போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இதில் மஷ்ரூம் காளான் பாருங்கள், ஆனியனும் தக்காளி ஒன்று சேர்ந்து எல்லா இன்க்ரீடியன்ஸும் நல்லாயிருக்கு. பூண்டு இஞ்சி விழுது ரெண்டு டீஸ்பூன் அளவு. கொத்தமல்லி தழை நிறையாங்க, கொத்தமல்லி தழை பாருங்கள், புதினா எல்லாம் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், பட்டை ரெண்டு, பூண்டு ஒரு நாலு பல், ஒரு சின்ன அளவு இஞ்சி அதை தட்டி போட்டு அரைச்சிடலாங்க. ஆறு பச்சை மிளகாய் இப்போ அரைச்சாச்சு. பாருங்கள், இதில் ஊற்றி நல்லா எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஒன்று சேர்ந்து கலந்து விடலாங்க.
ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. மிளகாய்த்தூள் ரெண்டு டீஸ்பூன், காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. காரம் தேவை இருந்தால் நம்ம அரை டீஸ்பூனோ ஒரு டீஸ்பூனோ சேர்த்தி போட்டுக்கலாங்க. பாருங்கள், சட்டியில் ஒட்டாமல் ஃப்ரை ஆகி வருது. இந்தளவுக்கு ஆயில் விட்டுருக்கோணுங்க. இது வந்து ட்ரை பிரியாணி தான், ரொம்ப ஆயில் விடலை, அளவாக தான் விட்டுருக்கு. இப்போ ரெண்டு பாக்கெட் மஷ்ரூம் கேளான் போட்டாச்சு. இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. தண்ணி இல்லாத அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆன பின்னாடி இதே போல் இந்த அளவுகளுடன் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து வருங்க மல்லித்தழை, அதே அளவு மல்லித்தழை, புதினாத்தழை ரெண்டும் நீள நீளமாக தான் இருக்குதுங்க. அப்படியே பாருங்கள் வாஷ் பண்ணி போட்டாச்சு. இப்போ இது பாருங்கள் நல்லா ட்ரையாக ஃப்ரை ஆயிடுச்சு. கலர் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, பசுமையாக இருக்குது பாருங்கள், க்ரீன் கலரில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தண்ணி இதுக்கு என்ன அளவுகள் அப்படின்னு பார்க்கலாங்க. மிளகாத்தூள் வந்து காரம் பத்தாதுன்னு சொல்லி மறுபடியும் போட்டுக்கு கொஞ்சம். One two three four five. இப்போ இந்த தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாங்க மஷ்ரூம் காளான் பிரியாணிக்கு. நான் எடுத்து வச்ச தண்ணி ஐந்து டம்ளர் ஊற்றியாச்சுங்க. இப்போ நம்ம அரிசியை போட்டு கலரி விட்டு கொதித்த பின்னாடி மூடி வைக்கலாங்க.
இப்போ பிரியாணி பவுடர் ஒன் டீஸ்பூன் போட்டாச்சு. இப்போ டேஸ்ட் பார்க்கலாங்க, உப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு. உப்பு வந்து நம்ம ஒரே அளவாக எடுத்து வச்சு நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அளவு வந்து தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போது நம்ம அப்படியே ரெண்டு டம்ளர் அரிசி ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது இருபது நிமிஷம் ஆயிடுச்சு, ஊற வச்சுருந்துச்சு. இப்போ வந்து டேஸ்ட் எப்படின்னு பார்க்கலாங்க. அளவுகள் எல்லாம் கரெக்டாக இருக்குங்க. இப்போ ரைஸை போடலாம். தண்ணி கொதிச்சிருச்சு இல்லைங்களா, போட்டு நல்லா கலரி விடலாங்க. தேவையான அளவு உப்பும் போட்டுக்கோங்க. இப்போ பிரியாணியை மூடி வச்சிடலாங்க. க்ளோஸ் பண்ணி மூடி வச்சிடலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு விசில் வந்த பின்னாடி ஆஃப் பண்ணிவிட்டு செகண்ட் பத்து நிமிஷம் கழித்து மறுபடியும் ஒரு விசில் விட்டு அப்புறம்தாங்க ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணலாங்க.
இப்போ நார்மல் ரைஸ் மஷ்ரூம் காளான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. லெமன் பாதி லெமன் புழிஞ்சு விட்டுட்டு இப்போ பாருங்கள், நம்ம எடுக்கலாம். உடச்சி எடுத்து டேஸ்ட்டு பார்க்கலாம். நல்லா உதிரி உதிரியான பிரியாணி கிடச்சிருக்குங்க. இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ டேஸ்ட்டு பார்க்கலாங்க. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. எம்மியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. Okay friends, thank you friends.